எல்லோருக்கும் வணக்கம். Aadhira's kitchen YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். இன்றைக்கான தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஸ்வர்ணலக்ஷ்மி நிரந்தரமாக வீட்டில் தங்க தினம் தினம் இதை செய்யுங்கள், தங்க நகைகள் அதிகம் சேரும், நகை அடகு கடைக்கு போகவே போகாது அப்படின்னு தலைப்பு போட்டிருக்க இல்லைங்களா? அது என்னென்னு பார்க்கலாம். நிறைய பேர் நம்ம பெண்கள்லாம் சேர்ந்து பேசும்பொழுது என்ன சொல்லுவோன்னா, நான் 50 பவுன் வச்சுருந்தேன், 100 பவுன் வச்சுருந்தேன், 25 பவுன். இப்போல்லாம் பாருங்களேன், 50 பவுன் வச்சுக்கிறவங்க லட்சாதிபதி, 50 லட்சம் சொத்துன்னு வச்சுக்கோங்களேன். இப்போல்லாம் 1 லட்சம் தீபாவளி அப்போ 1 லட்சம் தொற்றுன்றாங்க பவுனுடைய விலை. இருந்தாலும் என்கிட்ட 1 கிராம் கூட இல்லைம்மா, ஒரு காதில் போடுற மூக்குத்து கம்மல் கூட என்கிட்ட கிடையாதும்மா, எல்லாமே என்கிட்ட கவரிங் தான் நான் வச்சுருக்கிறேன் அப்படின்றவங்களுக்கு இந்த விஷயத்தை நீங்கள் தொடர்ந்து, நம்ம எப்படி சொல்கிறது, இந்த நான் சொல்கிற இந்த மந்திரம் ரொம்ப முக்கியம், இதை நீங்கள் கடைப்பிடிங்க. இப்போது என்னன்னா, தங்கத்திற்கு சமமாக கருதப்படுவது எது தெரியுங்களா? சந்தனம். பொதுவாக அனைத்து தெய்வீக காரியங்களிலும் சந்தனம் இடம்பெறாமல நம்ம இருக்கவே இருக்காது. சந்தனத்திற்கு அவ்வளோ மகத்துவம் இருக்கிறது. வாரந்தோறும் வெள்ளிக்கிழமை சுக்கிர ஹோரையில் சுத்தமான சந்தன பொடி வைத்து இந்த ஒரு விஷயத்தை நம்ம செய்ய போகிறோம். சுக்கிர ஹோரை வெள்ளிக்கிழமைனாலே நம்மளுக்கு எல்லாருக்குமே தெரியும், 6 to 7 காலையில் இதை நீங்கள் செய்யுங்க. ஒரு வெள்ளிக்கிழமை செஞ்சால் கூட போதும். ஏன்னா தங்க தோஷம் இருக்குதுமா, எனக்கு ஸ்வர்ண தோஷம் இருக்குதுமா, தங்க நகை வாங்கலான்னு பார்க்குறேன், கழுத்தில் போட்டுட்ருக்க அடமானத்துக்கு போயிடுது, ஒரு தங்க செயின் கழுத்தில் போட்டிருக்க முடியல, நான் அப்படியே மிதமிஞ்சி போய் ஏதோ ஒரு செயின் ஒன்று எடுத்தேன்னா அது அருந்துக்குன்னு விழுந்து போயிடுச்சு, எனக்கு தொலைஞ்சு போயிடுச்சு. என்னுடைய வீடியோவில் நான் ஒரு அரைக்காசு அம்மனை பற்றி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். இந்த பொன்னகை ஏதாவது தொலைஞ்சிடுச்சுன்னா இதை நீங்கள் இந்த மாதிரி நீங்கள் செய்யுங்கன்னு சொல்லிட்டு அந்த வீடியோ கூட போய் பாருங்கள். இப்போ வந்து நான் சொல்கிற இந்த விஷயத்தை நீங்கள் கடைப்பிடிங்க. இப்போ தூய்மையான சந்தன பொடி நமக்கு வேணும். இந்த சந்தன பொடியை என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, அந்த நான் சொன்னேன் இல்லைங்களா, சுக்கிர ஹோரையில் மகாலட்சுமி படத்துக்கு முன்னாடி ஒரு துணியை விரிச்சிருங்க. அந்த எந்த லக்ஷ்மி இருந்தாலும் பரவாயில்ல, உங்கள் வீட்டில் எந்த மகாலட்சுமி படம் இருந்தாலும், இப்போ பெருமாள் கூட தாம்மா இருக்கிறாருனாலும் பரவாயில்ல, அந்த மகாலட்சுமி படத்தை எடுத்து ஒரு மனை போட்டு வச்சிடுங்க. அதுக்கு முன்னாடி ஒரு சின்னதாக ஒரு துணியோ இல்லை ஒரு பேப்பரோ, நல்லா வெள்ளை பேப்பராக விரிச்சிருங்க. விரிச்சிட்டு இப்போ என்ன பண்ணும் பார்த்தீங்கன்னா, அந்த சந்தனத்தை, அந்த தூய்மையான சந்தனம்னு சொன்னீங்களா, தண்ணிலாம் கலக்கக்கூடாது, பவுடராக இருக்கணும். அந்த சந்தனத்தை ஒரு ஒரு தடவையும் கையில் எடுத்து ஓம் ஹ்ரீம் ஸ்ரீம் ஹ்ரீம் ஸ்வர்ணலக்ஷ்மியை நமக இப்படின்ற வார்த்தையை ஓம் ஹ்ரீம் ஸ்ரீம் ஹ்ரீம் ஸ்வர்ணலக்ஷ்மியை நமக, ஓம் ஹ்ரீம் ஸ்ரீம் ஹ்ரீம் ஸ்வர்ணலக்ஷ்மியை நமக, இந்த மாதிரி 108 முறை. அந்த 108 முறை அந்த சந்தனத்தை நம்ம இந்த மோதிர விரலும் இந்த கட்டை விரலும் சேர்ந்து இருக்கணும். அந்த சந்தனத்தை எடுத்து எடுத்து அம்மாவுக்கு அர்ச்சனை பண்ணணும். அந்த தாயார் லக்ஷ்மி தாயார் அந்த படம் இருக்கு இல்லைங்களா, அதில் உட்காந்து நீங்கள் முடிஞ்சால் பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு கூட அங்கே நம்மளுடைய படத்தை, சாமி படத்தை எடுத்துகிட்டு போய் வச்சு கூட இந்த அர்ச்சனையை நீங்கள் செய்யுங்க. ஏன்னா தங்கம் எனக்கு தோஷமாக இருக்குது, தங்கம் தான் எனக்கு சேரணும். ஒரே ஒரு ஒரு கிராம் கம்மலாக சேர்த்தா, ஏன்னா இப்போ 1 கிராம் 10,000, ஒரு ஒரு கிராம் கம்மல் சேர்த்தா கூட போதுமா, மூக்கு திருகாணி கூட என் மூக்கில் நிற்க மாட்டேங்குதுமா, தங்கமே எங்கள் வீட்டில் சேர மாட்டேங்குதுமான்றீங்க. நீங்கள் செய்யுங்க, ஸ்வர்ண தோஷம் உங்களை விட்டு நீங்கிறத நீங்களே கண்கூடாக பார்ப்பீங்க. அதுக்கப்புறம் அந்த சந்தனத்தை பறக்க விடாமல் கவனமாக செய்யுங்க. அந்த சந்தனத்தை எடுத்து நம்ம இந்த 108 முறை செய்யும் பொழுது ஒரு ஒரு தடவையும் விரலால் சந்தனத்தை எடுத்து எடுத்து மகாலட்சுமி தாயாருக்கு சமர்ப்பிக்கணும் இல்லைங்களா. அது கூட வாசனை மலர்கள் சாமிக்கு வைங்க. அந்த லக்ஷ்மி தாயாருக்கு நெய் விளக்கு ஒரு நெய் விளக்கு ஒன்று ஏற்றி வச்சுருங்க, ஓகேங்களா. இதை பண்ணிவிட்டு அந்த சந்தனத்தை எடுத்து ஒரு டப்பாவில் போட்டு வச்சுக்கோங்க. அதை ஒரு தட்டில் வச்சு பன்னீர் விட்டு தான் அந்த சந்தனத்தை நீங்கள் கரைக்கணும். லைட்டாக விரலால் கலந்து நெத்திக்கு தினந்தோறும் பெண்கள், வீட்டு இல்லத்தரசிகள், குடும்ப தலைவர், கணவன் மனைவி 2 பேருமே இந்த சந்தனத்தை இட்டுக்கிட்டு வாங்க. நிஜமாக சொல்கிறேங்க, உங்களுக்கு அந்த தோஷம் விலகிறத, ஸ்வர்ண தோஷம் விலகி அது எந்த வழியில தான் உங்களுக்கு வேலையே உங்களுக்கு நல்ல ஒரு வேலையாக கிடைக்கும், ப்ரமோஷன் கிடைக்கும், என்னென்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ எல்லாமே நடந்து இந்த லக்ஷ்மி தாயாரை மட்டும் நீங்கள் போற்றி இதை மாதிரி நீங்கள் செஞ்சிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், தங்கம் சேர்ந்து கொண்டே இருக்கும். தினந்தோறும் நெற்றியில் இட்டுக்கிட்டு வாங்க. நல்லா கவனித்து பாருங்களேன், கேரளாவில் எல்லாருமே சந்தனம் இல்லாமல் இருக்கவே மாட்டாங்க. அதுக்காக தான் நான் உங்களுக்கு நல்ல சந்தனமாக வாங்கி வச்சுக்கோங்கன்னு நான் சொல்கிறேன். அந்த சந்தனத்தை நெத்திக்கு இட்டுக்கிட்டு வாங்க. நல்ல தோஷம், அந்த ஸ்வர்ண தோஷம் விலகி மகாலட்சுமி தாயார் அப்படி பானை நிறையா, இப்போ நான் படத்தில் வீடியோவில் காமிக்கிற மாதிரியே தவளை நிறையா தங்க காசை கொண்டு வந்து நம்ம வீட்டில் கொட்டுவாள். நல்லதே நடக்கும், வாழ்க வளத்துடன், வெற்றி நிச்சயம்னு சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இன்னொரு பதிவோடு உங்களை நான் மீட் பண்ணுறேன்.